ஒரு முட்டை போதுங்க, அஞ்சே நிமிஷத்துல கேக் சூப்பரா தயார் பண்ணிடலாங்க. அதுவும் அரிசி மாவு வச்சு நம்ம செய்ய போறோம். மைதா மாவு இல்லாம, ஓவன் இல்லாம, பட்டர் இல்லாம, ஆயில் இல்லாம, ரவை இல்லாம, கோதுமை மாவு கூட இல்லாம சூப்பரா ஒரே ஒரு முட்டை வச்சு எப்படி நம்ம வந்து அரிசி மாவுல கேக் செய்யறதாங்க பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, ஒரு முட்டையை மேல அந்த குடுவை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும்தாங்க இந்த மாதிரி உடைச்சுக்கணும். உடைச்சிட்டு வெள்ளை கருவை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. மஞ்சள் கருவை வேறொரு பாத்திரத்துல தனியா போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மஞ்சள் கரு இருக்கா, இந்த மஞ்சள் கரு என்ன செய்ய போறோம் அப்படின்னா எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்திக்கலாங்க. சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனாக்கா நீங்க ஹேண்ட் விஸ்க் கூட வச்சு பயன்படுத்திக்கலாம். அதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டா தான் உங்களுக்கு கிடைக்கும். இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் பவுடர்லாம் பண்ணலைங்க, அப்படிதான் சேர்த்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை இப்போ என்ன செய்யலாம்னாக்கா ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தி நல்லா அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா டார்க் எல்லோவா இருக்கிறது அப்படியே லைட் எல்லோவா ஆக ஆரம்பிக்கும். பாத்தீங்களா எப்படி லைட் எல்லோவையும் விட ஒயிட் கலரா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்துருங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம ஒரு குடுவை எடுத்து வச்சோம்ல, முட்டை குடுவை, அதுல வந்து கரெக்டா ஒரு குடுவை அளவுக்கு பால் உள்ள சேர்த்துட்டு அதை அப்படியே இதுல ஊத்திக்கோங்க. இந்த அளவு இருக்கிறதுக்காகத்தான் நான் வந்து அந்த முட்டை குடுவையை மேல உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனாக்கா நீங்க ஹேண்ட் விஸ்க் கூட பயன்படுத்தி சூப்பரா நீங்க செய்யலாங்க. இப்ப நல்லா பீட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது என்ன ஆகும், உங்களுக்கு நல்லா அழகா நொர பொங்கி நுரைச்சி வந்துருங்க. பாத்தீங்களா? இது நமக்கு என்ன ஆகும்னா நல்லா கேக் நல்லா சாஃப்டா கிடைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்ப நம்ம அடுத்ததா என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இது மூணுத்தையும் ஒன்னா சலிச்சிட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா பேக்கிங் பவுடர் அங்கங்க நிக்க கூடாது இல்லையா, அதுக்காகத்தான் நல்லா கலந்து விட்டுட்டு இதை என்ன செய்றீங்க, அந்த மஞ்சக்கரை அடிச்சு வச்சிருக்கோம்ல அது கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்ல ஒரு ஸ்பூன் பயன்படுத்தி கட்டிகள் இல்லாம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் இல்லையா, இப்போ அடுத்ததா பேலன்ஸ் இருக்கக்கூடிய மாவு இருக்குல்ல, அதையும் உள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே கட்டிகள் இருக்கக்கூடாது, கட்டி விழாம பாத்துக்கணும். சரிங்களா? கட்டி விழாம நல்லா அழகா கலந்து விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மாவுடைய பதம் இந்த அளவுக்கு இருக்கும், இந்த அளவுக்கு திக்னஸா இருக்கும். சரிங்களா? இப்ப நம்ம அடுத்ததா இதை என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆஹ் இதுக்கு எல்லாம் வந்து குக்கர் இருக்குல்ல, குக்கர் குக்கர் எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு அப்படியே சூடாக விடுங்க. நல்லா சூடாகட்டும். அடுத்ததான் வந்து அந்த வெள்ளைக்கரு எடுத்து வச்சுக்கோமா, அதை எடுத்துட்டு எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தி நல்லா அடிச்சுக்கோங்க. இது நல்லா அழகா நுர பொங்கி வரும் உங்களுக்கு. நல்லா நுரைச்சி சோப்பு நுரை இருக்குல்ல அந்த மாதிரி வந்துருங்க. அந்த மாதிரி வந்த பிறகு பாத்தீங்களா இந்த மாதிரி வந்துருச்சா. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதுல என்ன செய்றீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அந்த முட்டை குடுவையில ஒரு குடுவை அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மறுபடியும் என்ன ஆகும்னா நல்லா அழகா உங்களுக்கு நுர பொங்கி வரும். நல்லா நுர பொங்கி வந்த பிறகு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டீங்களா, நல்லா நுர பொங்கி வந்துருச்சா. இப்போ இதை என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மஞ்சள் கரு, அடுத்ததா வந்து சுகர், அதுக்கப்புறமா அரிசி மாவெல்லாம் சேர்த்து வச்சோம்ல, அந்த கலவையில இதை என்ன செய்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் வரக்கூடாது. அதே சமயத்தில் ஒரே மாதிரி தான் நீங்கள் வந்து கலந்து விடணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த கேக்கை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடி மறுபடி செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இதை வந்து உங்களுக்கு கேக்கில் செய்யாமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, குழிப்பணியார சட்டி இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் வந்து இதை ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா, அந்த குக்கர் நம்ம சூடு வச்சோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று நல்லா ஊற்றிட்டு நல்லா சுருன்னு ஊற்றணும். ஊற்றிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுறணும். அதாவது அப்படி ஒரு குக்கர் ஒரு ஷேக் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் போயிரும்ல. இப்போ இந்த மாவை எடுத்து குக்கரில் அப்படியே ஊற்றுங்க. ஊற்றும் போது என்ன ஆகும்னா, நல்லா நமக்கு சுருன்னு சவுண்டு வரணும். அந்த சுருன்னு சவுண்ட் வந்து நமக்கு நல்லா குக்கர் சூடாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரிங்களா? இப்போ எல்லா மாவையும் அதில் போட்டுட்டு குக்கரில் வந்து மூடியில் கேஸ்கெட் போடாமல் விசில் விசில் போடாமல் நல்லா
மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல கம கமன் மணத்தோட அரிசி மாவு ஃப்ளேவரில் அட்டகாசமான நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்சியான கேக் தயாராகிடுங்க. இதை ஒரு கத்தி வச்சு நல்லா குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு கண்ணு கரண்டியில் ஒட்டாமல் வரணும். சாரி, கத்தியில் ஒட்டாமல் வரணும். வந்துச்சுனாக்கா நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றினீங்கன்னா அழகாக டபக்குன்னு வந்து விழுந்துருங்க. அவ்வளோதான், நமக்கு நல்ல சாஃப்டான ஸ்பாஞ்சியான கேக் சூப்பராக தயாராகிடும். இதை நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு உடனடியாக செஞ்சு அசத்தலாங்க. இல்லை நியூ இயருக்கு கூட செஞ்சு அசத்தலாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிளெயின் கேக்கை அதுவும் ஹெல்த்தியாக பச்சரிசி மாவில் நம்ம செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஈஸியான கேக் ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம் இல்லையா? அவ்வளோதாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட மறந்துடாதீங்க. லைக் போட்டுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for வாட்சிங்.